வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு சிவவாக்கியம். இன்று siddhar sivavaakiyar பாடல் நூற்றி முப்பத்தி ஆறு. மாத மாதம் தூமைதான் மறந்து போன தூமைதான், மாதமற்று நின்றலோ வளர்ந்து ரூபமானது. நாதமேது வேதமேது நற்குலங்கள் ஏதடா, வேதமோதும் வேதியர் விளைந்தவாறும் பேசடா. இந்த பாடலின் பொருள், மாதந்தோறும் பெண்களுக்கு தீட்டு வருகின்றது என்கிறீர். சிலருக்கு வராமல் உள்ளதே, அவர்களுக்கு மாதம் இன்னும் வரவில்லையோ? மாதா மாதம் வராமல் நின்ற பிறகு அந்த தீட்டினால்தான் குழந்தையும் வளர்ந்து வடிவு பெறுகின்றது. நாதமும் வேதமும் ஓசை வேறுபட்டவை. இதை ஒரு குலம் ஓதலாம், பிறிது ஒரு குலம் ஓதக்கூடாது என்கிற வேறுபாடு எதற்காக? வேதம் ஓதுகின்றவர்களே, இதற்கு விடை கூறுங்கள் என்கிறார் சிவவாக்கியர்.